இந்த மாதிரி சட்னி அரைச்சா முருங்கைக்கீரை வேணான்னு சொல்கிற குழந்தைங்களே கிடையாது.
முருங்கைக்கீரை பறிச்சு சட்னி வைக்கலாம்.
நமக்கு ஆரோக்கியத்தையும் நம் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் கொண்டது தாங்க இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நமக்கு நம்மளுடைய உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையுமே உள்ளடக்கியது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரைகளை பறித்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானோன்னு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிலக்கடலை சேர்த்து நல்லா வறுத்தரலாம். காரத்துக்கு 3 மிளகாய் சேர்த்து வறுத்தரலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் பறித்து வச்ச முருங்கை தலைகளை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். முருங்கை தழை வணங்கினதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்திடலாம். இட்லி தோசைனா புளி சேர்த்த தேவையில்லை. கடைசியாக 4 ஸ்பூன் தேங்காய் திருவலை சேர்த்து ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்தோன்னா முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி சட்னி அரைச்சா முருங்கைக்கீரை வேணான்னு சொல்கிற குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க.
சூப்பராக இருக்குமா?
இந்த முருங்கைக்கீரை சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா
என்ன ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.